அன்பார்ந்த Valar Farm7 YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் ஈத்து ஹச்எஃப் கறவை மாடு நாள் ஒன்றுக்கு 20 லிட்டர் தற்போது கறந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் கறந்து பார்த்து நீங்கள் ஓட்டிக்கலாம். கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டு 15 நாள் ஆகுது. இதன் விலை பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூருக்கு அருகில் உள்ளது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி.